அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சேனலோட லோகோ, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் இந்த டிஸ்க்ளைமர் பிரகாரம் தான் நடந்துகிட்ருக்கு. இது கேரளா மாநிலத்துக்கு மட்டும் தான் அந்த கணிப்புகளும் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். அதற்கு பிறகு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த இடத்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதற்குண்டான பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? நம்ம KERALA Lottery புக்கிங் செய்ய விருப்பம் உள்ள நண்பர்கள் இந்த eight four two eight five six seven two one two அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம், சரிங்களா? நம்பகத்தன்மையான நல்ல நண்பராக இருக்கிறதுனால நம்மளோட சேனலில் இவரோட நம்பர் நான் தரேன். உங்களோட புக்கிங்க்கு எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தேவைப்படுதோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங் டீட்டெயில்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? விருப்பப்பட்ட நண்பர்கள் மட்டும் இணைந்து கொள்ள ஆசைப்படுறாங்க, சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அதற்கப்புறம் இன்னைக்கான கணிப்புகளை பார்க்கலாம்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனிக்கான ஒரு சூப்பரான கணிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதனால் நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று கம்யூனிட்டி, அதாவது இன்றைக்கி இருபத்தி ஆறு பதினொன்றில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்துருந்த நம்பர் வந்து இந்த நம்பர் தான். இதில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னுமே கொடுத்துருந்தோம். முக்கியமாக ஒரு அஞ்சு நம்பரை வந்து மார்க் பண்ணியிருந்தோம், சரிங்களா? அதில் மேக்ஸிமம் பாருங்கள், அஞ்சு நம்பர் மார்க் பண்ணதில் இந்த ஃபோர் த்ரீ நைன் ஜீரோன்னு ஒரு நம்பர் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபோர் த்ரீ நைன் ஜீரோவில் இந்த ஃபோருக்கு ஃபைவ் அப்படின்னு இருந்திருந்தால் பாக்ஸில் ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் வந்து சூப்பராக கிடச்சிருக்கும். பட் வந்து இன்றைக்கி ரிசல்ட் வந்து nine five three zero nine five zero three, ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி ரிசல்ட் வந்து வந்திருக்கு, ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொஞ்சம் லாஸ்ட் மினிட்டில் போடக்கூடிய வீடியோ கூட போட முடியாத பட்சத்தில் இதில் போஸ்ட் போட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அதே போல் வந்து முந்த நாள் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? முந்த நாள் வீடியோவில் நம்ம என்ன போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி, ஓகேங்களா? இருபத்தஞ்சாந்தேதி the greatest number of all time, எப்பயுமே அந்த ரெண்டு ஏழு ஒம்போதுங்கிறது மிக சிறந்த நம்பராக வின்னிங் வரும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தோம் இருபத்தஞ்சாந்தேதி, சரிங்களா? அந்த நம்பரை சரியாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறதையுமே நம்ம சொல்லியிருந்தோம். அதுலேயுமே அன்றைக்கி நம்ம போட்ட அன்றைக்கி இருபத்தஞ்சாந்தேதியே வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து சூப்பராக பாஸ் ஆயிருந்துச்சு, சரிங்களா? அந்த வீடியோவில் கடைசியில் நம்ம சொன்ன விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாந்தேதி நமக்கு வந்து சைபர் மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பர்லேருந்து ஒரு நல்ல வந்து ஒரு வின்னிங் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த பேட்டர்ன் வந்து ஓப்பன் ஆகலாம். ஏன்னா சைபர் பெண்டிங் இருக்கிறதுனால சி போர்டில் சைபர் மூணு அஞ்சுங்கிற கேம் வந்து கண்டிப்பாக வந்து ஆகணும் அப்படிங்கிறதுனால அந்த வீடியோ முடிவில் வந்து நம்ம இருபத்தஞ்சாந்தேதியில் சொன்ன விஷயங்கள் சைபர் மூணு முப்பது ஐம்பது சைபர் அஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பரை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதற்குண்டான டபுள்ஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு செட்டாவது ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
நேற்று வந்து அந்த நம்பர் வரல, ஓகேங்களா? ஆனால் இந்த இருபத்தாறாந்தேதி அந்த ஃபைவ் ஜீரோ த்ரீ நம்ம சொன்ன சைபர் மூணு அஞ்சு பேட்டர்ன் அப்படியே த்ரீ டிஜிட்டாகவே வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? அதனால் இந்த ஃபைவ் ஜீரோ த்ரீ அப்படிங்கிற வின்னிங் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்னையுமே கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால் அந்த வீடியோ பார்க்காதவர்கள் இருபத்தஞ்சாந்தேதி வீடியோவை பாருங்கள், சரிங்களா? அதனால் விஷயங்களை வந்து நம்ம சிம்பிளாக இன்றைக்கி கணிப்புக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டு, சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜனவரியில் ஒரு பர்டிகுலரான இடத்துல ஒரு டைரெக்டான ஒரு க்ளூ இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா nine five zero three date வந்து பார்த்திங்கன்னா பதினேழுலேருந்து இருபது அப்படிங்கிற மாதிரி மேலேருந்து கீழே அப்படிங்கிற மாதிரி டேட் இருக்குது, சரிங்களா? கீழேருந்து மேலே வந்து ரிசல்ட் வந்து டைரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல நைன் ஃபைவ் ஜீரோ த்ரீ அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்புகளில் இருக்குது. இந்த நம்பர் வந்து மேலேருந்து கீழேருந்து மேலே அப்படிங்கிற ஒரு கணிப்பை கொடுக்குறதுனால இதற்கான டாப் அண்ட் பாட்டம் க்ளூவை நம்ம செட் பண்ணும்போது என்ன நம்பர் வந்து டாப் அண்ட் பாட்டம் க்ளூவில் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மேலே வந்து இரநூத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ஒரு டாப் க்ளூவில் இருக்கலாம். பாட்டம் க்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நம்பருமே இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த இரநூத்தி எட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதத்தில் ஒரு சூப்பரான ஒரு க்ளூ இருக்குது. இரநூத்தி எட்டுக்கு ரெண்டுக்கு பவர் ஏழு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தா சைபர் எட்டு சைபர் ஒம்பது, அப்போ எழுநூற்றி ஒன்பது அப்படிங்கிறது மேலே வந்து சூப்பராக பிப்ரவரியில் ஒரு நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது, ஓகேங்களா? அதனால் இந்த எண்கள் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்து பாட்டம் க்ளூவில் என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி கணிப்புக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு அப்படிங்கிற பாட்டம் க்ளூ இருக்குது. பட் இன்றைக்கி வந்த ரிசல்ட்லேயே நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற பாட்டம் க்ளூ, நாற்பத்தஞ்சுக்கு நாற்பத்தி நாலுன்னு மேலே ஏறலாம். இரநூத்தி எட்டுக்கு எழுநூற்றொம்போதுன்னு பவரில் வந்து அந்த க்ளூ வந்து மேட்ச் ஆகலாம், சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பயணிக்குது அப்படிங்கிற சொல்கிறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை seven three seven one nine three two one six five six five five one seven five six seven five one six one one nine அப்படிங்கிற நம்பர் இருக்குது, ஓகேங்களா? அதனால் இது வந்து மேலிருந்து கீழே கீழேருந்து மேலேன்னு ரிசல்ட்டு போகிறதுனால நானும் கீழேருந்து மேலேன்னு தான் எழுதி போட போகிறேன். இதே பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா one seven three seven one two three nine five six five six five seven one five one five seven six nine double one six அப்படிங்கிற மாதிரி எண்களாக கூட அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்லையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். கீழேருந்து மேலேயும் மேலேருந்து கீழேயுமே நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சரி சரிங்களா? இந்த பர்டிகுலரான கட்டங்கள் ரொம்ப வேலிடான கட்டங்களாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல கூடிய பர்டிகுலரான இடத்துல இன்னொரு க்ளூ இருக்குது. இந்த சைபர் எண்பத்தஞ்சு அப்படிங்கிற க்ளூவாக எடுத்தால் சரி சரிங்களா? அந்த சைபர் எண்பத்தஞ்சுன்னு க்ளூவாக எடுத்தால் அதற்கு மேலுமே பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்கு, ஓகேங்களா? எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தி நாலு. ஏன் இந்த இடத்துல நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம நோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ரிசல்ட்டு கீழேருந்து மேலே போகிறதுனால இதே ஜனவரியில் கூட க்ளோஸ் ஆகலாம். அதனால் இந்த இடத்துல பர்டிகுலராக ஜீரோ த்ரீ எயிட்டி சிக்ஸ் நேற்று வந்த ரெண்டு நம்பர்லேருந்து இன்றைக்கி ரெண்டு நம்பர் எண்பத்தாறு அப்படிங்கிற நம்பரை வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி இது பேட்டர்ன் இருக்குது. இதுக்கு பாட்டம் க்ளூவுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முப்பத்தஞ்சுன்னு இருக்கும். நேற்று ரிசல்ட்டு கீழே நாற்பத்தஞ்சுன்னு இருக்குது. இன்றைக்கி ரிசல்ட்டுக்கு நம்ம இருபத்தி ஏழாந்தேதி எடுக்கிற கூடிய ரிசல்ட்டுக்கு முப்பத்தஞ்சுன்னு கூட நம்ம பாட்டம் க்ளூ செட் ஆகலாம். அதனால் எண்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு நேற்று வந்திருக்கலாம். எண்பத்தி நாலுக்கு முப்பத்தஞ்சுங்கிற க்ளூவுமே நல்லா மேட்ச் ஆகுது, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள். அடுத்து நம்ம இந்த இடத்துல ஜீரோ எட்டு இருக்குது.
மேக்ஸிமம் இந்த ஜீரோ எட்டு அப்படிங்கிற நம்பரை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையுமே வந்து கீழே டவுனில் வந்து அதே ஜீரோ எட்டு அப்படிங்கிற ஒரு டவுன் க்ளூலையுமே இருக்குது. ஓகேங்களா? அதனால் அதே மாதிரி க்ளூவில் வந்ததுன்னா ஓகேங்களா, அப்போ அதற்குண்டான நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோர் நைன் த்ரீ அப்படின்னு ஒரு நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஏன் அந்த நம்பர் எடுக்கிறோன்னா நேற்று ரிசல்ட்டில் வந்து நைன் ஃபைவ் ஜீரோ த்ரீ வந்து எட்டுக்கு கீழே தான் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துலையும் எட்டுக்கு கீழே தான் அப்படிங்கிறதுனால நான் எடுக்கிறேன். சரிங்களா? இந்த நம்பர் வந்து ரொம்ப வேலிடாக இருக்குது. இதுக்கான பாட்டம் க்ளூ எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரிசல்ட்டில் நானூற்றி நாலு அப்படிங்கிற ஒரு பாட்டம் க்ளூவாக இருந்தால் இந்த இடத்துல நானூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் பாக்ஸில் ஒரு ஒரு வேளை வந்து கணிப்பாக இருக்கலாம், ஒரு க்ளூவாக இருக்கலாம் அப்படிங்கிறத நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இன்னொரு நம்பர் ஓகேங்களா, இந்த இரநூத்தி எட்டு இரநூத்தி எட்டு அப்படிங்கிற க்ளூ இருக்குது. அந்த இரநூத்தி எட்டு க்ளூவை வந்து பார்த்திங்கன்னா மேஜராக எந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன் நைன் ஃபோர் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். ஓகேங்களா? அதாவது இரநூத்தி எட்டு ஆல்ரெடி எடுத்துட்டோம். இந்த ஜீரோ எண்பத்தி நாலு ஓகேங்களா, இந்த ஜீரோ எண்பத்தி நாலுக்கு சூப்பரான ஒரு க்ளூ வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எட்டுக்கு இந்த இடத்துல பத்தொம்போது. ஓகேங்களா? ஜீரோ எட்டுக்கு பத்தொம்போது. அப்போ அந்த எயிட் ஃபைவ் ஜீரோ எயிட் ஃபைவ்க்கு வந்து ஒன் நைன் ஃபோர்னு சூப்பராக ஒரு க்ளூவாக இருக்கலாம். ஓகேங்களா? டைரெக்டாக அந்த இடத்துல இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் டைரெக்டாக இருக்கலாம். அந்த நம்பரும் சிக்ஸ் ஒன் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு வருது. இந்த கணிப்பில் நம்ம பார்க்கும்போதும் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? மேஜராக ஒன்று ஆறு ஆறு அஞ்சு ஒன்று அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வந்து இந்த இடத்துல பயணிக்குது. இதற்கான பாட்டம் க்ளூவில் வந்து இந்த இடத்துல வந்து நாற்பது அப்படின்னு செட் பண்ணால் இந்த இடத்துலையுமே பாட்டம் க்ளூவில் முப்பது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குது, க்ளூ நம்பராக இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த இடங்கள்ல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்கள் மேஜராக நம்ம எடுக்கக்கூடிய எண்களில் பக்கத்தில் ரிசல்ட்டுகள் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த எண்களை எடுக்கிறேன். ஏன் அந்த எண்களை வந்து டூ டபுள் ஃபோர் டூ இம்பார்ட்டண்ட்டாக எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட்டுக்கு நைன் ஃபைவ் ஜீரோ த்ரீக்கு கீழே பாட்டமில் வந்து நாலு ஓகேங்களா, சைபர் நாலு, இந்த இடத்துல முப்பது, நாற்பதுக்கு முப்பது அப்படிங்கிற மாதிரி சைபர் மூணு அப்படின்னு சொல்லி முடியலாம், உள்ளது நாலுக்கு மூணு அப்படின்னு சொல்லி முடியலாம்ங்கிறதுனால இந்த இடத்த நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கணிப்புகளில் முக்கியமாக நான் வந்து இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய எண்களை தான் நான் எழுதி போடுறேன். அதுவும் நான் கீழே இருந்து மேலேன்னு எழுதி போடுறேன். சரிங்களா? அதை கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்குன்னா செவன் த்ரீ செவன் ஒன், அடுத்த நம்பர் நைன் த்ரீ டூ ஒன். இது கருப்பு கலரில் பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய எண்களை நான் எழுதி போடுறேன். Six five six five five one seven five six seven five one. ஓகேங்களா? இதில் மேஜராக வந்து நம்ம பக்கத்தில் இந்தந்த இடங்களில் பயணிக்கக்கூடிய இடங்கள் double four nine three, two double four two, அதுக்கப்புறம் ஜீரோ த்ரீ எயிட்டி சிக்ஸ், இந்த எண்களுமே நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எடுத்ததுனால அந்த எண்களுமே நம்ம எழுதி போடுறோம். பட் எனக்கு எண்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். முடிஞ்சவர்கள் டுவெண்ட்டியில் ட்ரை பண்ணுங்கள். நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய எண்களை கூட நீங்கள் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் three nine double four important, two double four two, six one five six, zero three eighty six. ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாட்டம் அண்ட் டாப் க்ளூ ஓகேங்களா, இந்த three nine double four ஓகேங்களா? இந்த த்ரீ நைன் டபுள் ஃபோருங்கிறது கீழேருந்து மேலேன்னு எழுதி போட்டிருக்கேன். நீங்கள் டபுள் ஃபோர் நைன் த்ரீன்னு கூட எழுதலாம். சரிங்களா? ஆனால் அந்த இடங்கள் ரொம்ப நல்ல க்ளூவாக இருக்குது அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ் ஒன் ஃபைவ் சிக்ஸு, இதில் அறுநூற்றி பதினஞ்சு box, one five six box அல்லது சிக்ஸ் ஃபைவ் ஒன்று பாக்ஸுங்கிற மாதிரி ஒரு எண்களில் தெரியுது. ஓகேங்களா? அறுநூற்றி பதினஞ்சு இந்தாண்ட நூற்றி அறுபத்தஞ்சுங்கிறது பாக்ஸில் இருக்க மாதிரி தெரியுது. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த எண்கள். ஓகேங்களா? அந்த ஒன் ஃபைவ் சிக்ஸு முடிஞ்சால் த்ரீ டியில் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்துல பாருங்கள், அதே one five six six seven five ஒன்னாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயங்கள் சம்திங் நாளைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டில் ஒன் ஃபைவ் சிக்ஸ் பாக்ஸில் வரலாம், வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். முடிந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா இந்த ஃபோர் டிஜிட்டில் வரக்கூடிய எண்களை இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய எண்களை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாதவர்கள் பிசியில் கொடுக்கப்பட்ட எண்கள், அதாவது எழுபத்தொன்று இருபத்தொன்று அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ஐம்பத்தொன்று பத்தொம்போது நாற்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு எண்பத்தாறு அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் பிசியில். ஓகேங்களா? அப்போ இதில் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் தான் இந்த இடத்துல நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த இடத்துல கொடுத்தோம். சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் இது ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் ஆக கூட வரலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஜீரோ த்ரீ எயிட்டி சிக்ஸு ரொம்ப வேலிடாக இருக்குது அந்த க்ளூ அப்படின்னு சொன்னேன். அந்த நம்பரை வந்து நீங்கள் அப்படியே உல்ட்டாவாக சிக்ஸ் எயிட் ஜீரோ த்ரீக்கு சிக்ஸ் எயிட் த்ரீ ஜீரோ, ஏன்னா நேற்று ரிசல்ட்லேருந்து ரெண்டு நம்பர் மேக்ஸிமம் அடுத்த நாளில் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த அறுபத்தெட்டு முப்பதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? மேக்ஸிமம் இந்த மாதம் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி இருபத்தாறு நாட்களில் ஒரு பதினஞ்சு ரிசல்ட் வந்து நேற்றைய ரிசல்ட்லேருந்து ரெண்டு ரெண்டு நம்பர்கள் அடுத்த நாள் ரிசல்ட்டில் பயணிக்கிறதுனால அந்த நம்பரை இம்பார்ட்டண்ட்டாக தரேன். இந்த இடத்துல நான் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபோர் டிஜிட்டை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு பத்து நாட்கள் மட்டும் டுவெண்ட்டிலேயாவது அட்லீஸ்ட் ஒரு நாள் ஒரு பத்து நாட்களில் வந்து டபுள் ஃபைவ் டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை ஃபாலோஅப் நம்பராக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபாலோஅப் நம்பர் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதில் நாளைக்கு நல்ல ஒரு பேட்டர்னில் நம்பர் இருக்குது அப்படின்றனால ஒரு டைரெக்டான நம்பர்ஸாக இருக்குது, ஒரு வின்னிங் கிடைக்கக்கூடிய வாய்ஸ் வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்கிறதுனால இந்த நம்பர்களை கொடுத்துருக்கேன். முடிந்தவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். முடியாத பட்சத்தில் பிசி நம்பராகவோ அல்லது ஏசி நம்பராகவோ அல்லது த்ரீ டிஜிட்டாகவோ கூட நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக செக் பண்ணி விளையாடலாம். சரிங்களா? அதனால் அதிகபட்ச எண்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் டைரெக்டான க்ளூவில் இருக்கிறதுனால இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணிப்புகள் பக்கத்தில் இருக்குது, நியர்பையில் கணிப்புகள் இருந்தாலும் அந்த நம்பரை எடுத்து நீங்கள் விளையாடலாம். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து இதோட முடிகிறது. நாளைக்கான விஷயங்கள் நாளைக்கு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நாளைக்கு ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு என்ன ரிசல்ட் வந்து நம்ம வருது, எப்படி நம்ம கொடுத்துருக்க கணிப்புகள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.